ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவாய் பகவான் திருவடியில் போற்றேன். கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவாய் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 26/11/2024 கார்த்திகை மாதம் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி இரவு 3:49 வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். அஸ்த நட்சத்திரம் இரவு 4:35 வரை உள்ளது. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் ஆகும். பிரித்தி நாமயோகம் பகல் 1:25 வரை உள்ளது. அதன் பிறகு ஆயுஷ்மான் நாமயோகம் ஆகும். பவகரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை. விவாகச் சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி மேற்கில். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். கார்த்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். மனதுக்கும் உடலுக்கும் ஏற்ற மருத்துவம் ஹோமியோபதி மருத்துவம். ஹோமியோபதி மருத்துவத்தை நாடி பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.